வணக்கம் சொந்தங்களே, நாம் இன்றைக்கி என்ன பண்ணுறோம்னா ஒரு பார்சல் இன்றைக்கி ஒரு பார்சல் பிரிக்கிறோம். ஏன்னா அது எங்கேருந்து வந்திருக்குதுன்னா மதுரை தூங்கா நகர் பாய்ஸ் பாய்ஸ்னு போட்டு வந்திருக்குது. மதுரை தூங்கா நகர் பாய்ஸு, பவானி வட்டம், ஈரோடு மாவட்டம், அறுநூற்றி முப்பத்தெட்டு முந்நூற்றி பதினொன்று. ஓகே, இந்த அட்ரஸ் போட்டு வந்திருக்குது மக்கள் பொழப்பு சேனலுக்காக. நண்பர்களே, சொந்தங்களே, இந்த மதுரையிலேருந்து வந்து மதுரையில் மதுரை மீனாட்சி அம்மன் கோபுரம் வளர்கிற மாதிரி இந்த பார்சல் குடும்பம் வளர வேணும்னு மக்கள் பொழப்பு யூடியூப் சேனல் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக்கிறேன். முக்கிய இந்த பார்சல் பிரித்து உள்ளே என்னென்ன இருக்குதுன்னு பார்த்து நாம் லெட்டர் போடுறோம் வாங்க. லெட்டர் போடுறது படித்து சொல்கிறோம் வாங்க, உள்ளே வாங்க, அது என்னென்ன இருக்குதுன்னு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. நாம் அந்த பார்சலை பிரிக்க போகிறோம். என்னமா தெரியல, மெது மெதுன்னு இருக்குது. நம்ம பார்சல் பிரிக்க போகிறோம் வாங்க. பார்சல் பிரித்து உள்ளே என்ன இருக்குதுன்னு பார்க்குறோம். சரிங்களா சொந்தங்களே, உள்ளே என்ன இருக்குதுன்னு பார்க்குறோம். என்னமோ வலுவாக அடிச்சுக்கிறாங்க. உள்ளே என்ன இருக்குதுன்னு பார்த்து நாம் சொல்ல படிக்க போகிறோம். இந்த பார்சல் பிரித்தாச்சு, வெட்டியாச்சு. ஃபுல் வலுவாக இருக்குதே பார்சல் பாரு. சொந்தங்களே, லெட்ரு ஒன்று வந்திருக்குது. லெட்ரு லெட்ரு ஒன்று கொடுத்துருக்குறாங்க. லெட்டரை என்ன போட்டிருக்கிறாங்க? தலைவரே வணக்கம், நான் நான் மதுரையில் இருக்கிறேன். என் பெயர் பாய்ஸ். நான் உங்களுக்கு பேண்டு அனுப்பியிருக்கேன், அதை போட்டு டான்ஸ் ஆடுங்க. கண்டிப்பாக ஆடலாம். அப்புறம் உங்கள் வீடியோ சூப்பர். நான் எந்த சோகமாக இருந்தாலும் உங்கள் வீடியோவை பார்த்து பார்த்து மகிழ்வேன். நான் உங்கள் ஃபேன். மற்றும் உங்கள் சேனல் அட்ரஸை வீடியோவில் சொல்லுங்கள். கண்டிப்பாக நண்பரே, என் சேனல் என்னன்னு கேட்டிங்கன்னா மக்கள் பொழப்பு யூடியூப் சேனல், பவானி வட்டம், ஈரோடு மாவட்டம், பின்கோடு அறுநூற்றி முப்பத்தெட்டு முந்நூற்றி பதினொன்று. கண்டிப்பாக சொல்லியாச்சு. அப் அடுத்து அப்படி பார்த்தா நாங்கள் அனுப்பிக்கிற பார்சல் பூரா வீடியோவில் வேற ஒரு ஃபோன் பண்ணிட்டாங்க. வீடியோவில் அனைத்து பொருட்களையும் காட்டி உங்களுக்கு அனுப்பு கிஃப்ட் பூராமே வீடியோவில் காட்டுங்கள். இதை நான் மகிழ்கிறேன். அனைவரும் பார்க்கட்டும். உங்கள் இப்படிக்கு வாய்ஸ் மொபைல் நம்பர் வேறு அனுப்பியிருக்கிறீங்களா? கண்டிப்பாக உங்கள் மொபைல் நம்பரை நான் ஃபோன் பண்ணுற போகிற வீடியோ முடிச்சுட்டு வாய்ஸ் பாய்ஸா பாய்ஸ் அவர்களே உங்களுக்கு வீடியோவில் கண்டிப்பாக வீடியோவில் முடிச்சுட்டு உங்களுக்கு கண்டிப்பாக பண்ணுறேன். ஃபோன் பண்ணி கே பேசுகிறேன். நன்றி, வணக்கம். இப்படிக்கு பாய்ஸ். ஓகே, அடுத்து என்ன அனுப்பியிருக்கிறீங்க? இது என்னடா இது? அட பிக்காளி பசங்களே, இது என்னடா திரும்பி குப்பை சருவு யாரு வேறு குப்பை இது என்னது? எல்லாமே குப்பை தான் அனுப்பி வச்சுக்கிறாங்க. ஏய் என்ன அது? நல்ல ஒரு இப்போ பா கிழிச்சு விட்ட மாதிரி ஃபோன் நம்பர் இருக்குது. இப்போ ஃபோன் பண்ணி உங்களை இது பண்ணி விட்றேன் பாரு. இங்கே பாரு, எல்லாமே குப்பை தான். குப்பை. சரி, இது நம்ம திரும்பி உள்ளாட்டு இருக்குது. ஏ எல்லாம் குப்பை நண்பர்களுங்க. எங்கேயோ கிடக்கிற மதுரை இருக்கிற குப்பையெல்லாம் பொறுக்கி அனுப்பிட்டாங்களாட்டுதே. குப்பை, பூண்டு, யாரு கிறகத்தை, யார் பிக்காளி பையனை என்ன இத்தனை குப்பை அனுப்பி வச்சுக்கிறீங்க? இது என்ன இது லெட்டர் திரும்பி ஒன்று இருக்கு. டேய் என்னடா அனுப்பி வச்சுக்கிற? சி ஆகாவலி, இது பெரிய இது ஒன்று அனுப்பி வச்சுட்டாங்க. அது அசிங்கமான படத்தெல்லாம். அப்புறம் என்ன வச்சு இன்னும் இருக்குது. டேய் இந்த பிராந்தி பாட்டில் அனுப்பி வச்சுக்கிறேன். இது என்ன? இது என்னமோ ஒன்று கூட்டம் அனுப்பிட்டியா? அப்பா இது என்ன இது? ஏது ஏ ஏ ஏ அடியே கிறகத்தை அனுப்பியிருக்கான் பாரு பிக்காளி பையன். இது வேறு வீடியோவில் காட்ட சொல்லிக்கிறேன். கேரகத்தை தவிர பிராந்தி பாட்டில் இது என்ன சி கேரகத்தை குப்பை கிப்பை எல்லாம் அனுப்பி வச்சுக்கிறேன். சொந்தங்களே இங்கே பாருங்க, நோட்டை கிழிச்சுதான் அனுப்பியிருக்கிறாங்க. இங்கே பாருங்க, இருபது ரூபா நோட்டை இருபது ரூபா நோட்டை கிழிச்சு வச்சு நம்மளுக்கு அனுப்பி வச்சுக்கிறாங்க பாருங்க. ஏ குப்பையோட குப்பை எல்லாம் அனுப்பிச்சு வச்சுக்கிறாங்க. இருபது ரூபா நோட்டை கிழிச்சு யாருங்க ஏ இங்கே நல்லா பாருங்க சொந்தங்களே, நல்லா கிழிச்சு இது என்னடா பணங்க மாட்டம் கிடக்குதுன்னு பார்க்குற நோட்டு. இதெல்லாம் பிக்காளி பையனை இருங்கடா, நான் ஃபோன் பண்ணி கிழிச்சு விட்றேன் இருங்க. ஆ நோட்டை கிழிச்சு அனுப்புவீங்க, ஏன் அப்படி பண்ணுறீங்க ஒரு அநியாயத்துக்கு? அப்புறம் என்ன அனுப்பியிருக்கிறீங்க? பேண்டு. ஏய் எங்கேயோ கலைஞ்சது பேண்டு. ஆ பேண்டு இந்த இது என்னது பேண்டு இத்தனை கிழிச்சல்? ஏ இங்க ஒரு கால் இருக்குது, இது எதுக்கு?
மூணு கால் எதுக்குற ஏ பிக்காளி பையனே? யாரு பேண்டு ரெண்டு கால் ரைட்டு ஓகே, மூணு கால் எங்க டிச்சில் கிடந்து எடுத்து பொறுக்கி அனுப்பிட்டு மூணு கால். இங்க மூணு கால் வச்சு பேண்டு. இங்க பாருங்க, மூணு கால் வச்சு பேண்டு. இங்க பாருங்க, மூணு கால் வச்சிருக்குது பேண்டுக்கு. ஏ பாய்ஸ் அவர்களே, நீங்க என்ன மூணு கால் வச்சு பேண்டை எனக்கு அனுப்பி வச்சுக்கிறீங்க? இதெல்லாம் போட்டு எப்படி டான்ஸ் ஆடுறது? ஒரு மனிதனுக்கு ரெண்டு கால் தான் இருக்குது, மூணு கால் எதுக்கு? இங்க எப்படி வச்சுக்கிறாங்கன்னு பாருங்க. அதெல்லாம் கிழிஞ்ச பேண்டு. ஏ ஏ ஏ எங்க டிச்சில் கடந்த எடுத்து அனுப்பிட்டியா? அரே மூணு கால் பேண்டு. ஆ இது என்னையா இப்படி பண்றீங்க? ஆ மூணு கால் பேண்டு, லெட்ரு அசிங்கமான லெட்ரு ஒன்று, பணத்தை கிழிச்சு இங்கே பாரு காசு தின்னமா ஊறி ஊறின்னு விட்டு ஐயா என்னென்னமா அனுப்பி வச்சுக்கிறீங்க. ஆ என்னதான் பண்ணுறது இப்படிலாம்? இங்கே இந்த மதுரையில் இப்படிதான் குப்பை இருந்து என்ன இருக்கா? அரே எங்கே சரி அவுகாயுதம் கிவுகாயுதம் பில்லு பூண்டு எல்லாம் பணத்தை இருபது ரூபாய்க்கு கிழிச்சு போட்டீங்க. மைக்காது உங்கள் இந்த பணத்துமே தான் வருது உங்களுக்கு. இப்போ இந்த நீங்கள் அனுப்பின ஃபோன் நம்பருக்கு ஃபோன் பண்ணுறேன், சரிங்களா? ஃபோன் பண்ணி கிழிச்சு விட்டுறேன். ஃபோனு போக மாட்டேங்குது. ஈஸி பண்ணி எனக்கு லெட்டர் போடுறதுக்கு உங்களுக்கு கண்டிப்பாக கூப்பிட்றேன். கண்டிப்பாக ஈஸி பண்ணுங்க, நம்பருக்கு ஈஸி பண்ணுங்க. ஈஸி பண்ணால் தான் நான் கால் பண்ணால் உங்களுக்கு வரேன். உங்கள் நம்பர் போட்டதுக்கு ரொம்ப நன்றி. என்ன நம்ம குப்பை மதுரையில் இருக்கிற குப்பை பூரா பிக்காளி பையனை எல்லாம் அனுப்பிவிட்டேங்க எனக்கு. இருந்தாலுமே அப்புறம் லெட்ரு அதை நினச்சதை அனுப்பிவிட்டு வச்சுக்கிறீங்க. இதை நீங்கள் அதையும் நம்ம வீடியோவை ஷேர் செய்யுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அதையும் இது பண்ணுங்க. நீங்கள் பண்ண பண்ண பார்த்துறீங்க.